அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். கடந்த ஒன்றரை மாத காலமாக எனக்கு வகுப்புகள் இருந்த காலத்தில் எந்த ஒரு டாப்பிக்கும் எடுத்து தனிப்பட்ட முறையில் பேசணும், எல்லாரும் பேசுவதே பேசக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ஸ்டேஜில் ரொம்ப கவனமாக இருப்பேன். அந்த விஷயத்தில் இன்னைக்கு என்னால் எடுக்க முடியல. பட் இருந்தாலும் மாதவன் ஐயா ஒரு சில விஷயங்களை என்கிட்ட கேட்டிருந்தார். கேட்டீங்களா? உண்மைதான். குருவையும் சனியும் ஏன் தன்னுடைய மறைவு ஸ்தானத்தில் உச்சமடைகிறார், ஏன் தன்னோட பாதக ஸ்தானத்தில் அவர் உச்சமடைகிறார், இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயத்தை என்கிட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தார். நான் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல பலாபலன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல இந்த குருவையும் சனியும் சொல்வதற்கு முன்னால் இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன அங்கம் வகிக்கிறார்கள் அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கணும். இப்போ பிருகுநந்தி நாடி அல்லது சப்தரிசி நாடி இந்த முறைகளில் ஜோதிட முறைகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு நபரை ஆணாக இருந்தால் குறிக்கக்கூடியது குரு பகவான், பெண்ணாக இருந்தால் குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான். இவர்கள் இருவரையுமே லக்னமோ லக்னாதிபதியோ தெரியாத பொழுது சனி பகவான் காரகாதிபதியாக வருவாங்க. இது ஜோதிட முறை. ஏன் அப்படின்னா குரு என்பவர் தன்னுடைய லௌகிக வாழ்க்கைக்கு தேடி செல்லக்கூடியவர், சனி என்பவர் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை ஏற்கனவே டெபாசிட் பண்ணிட்டு வந்தவர். அவரும் குருவும் சனியும் சேர்ந்தார் அப்படின்னால் ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய பிறப்பு கர்மா என்னவோ அது நடைபெறும். இது வந்து ஜோதிடத்தினுடைய ரூல். சரி, இதுல குரு, அதாவது தனுசு ராசிக்கு குரு எட்டாம் இடத்தில் உச்சமடைகிறார். அதனால நல்லதா கெட்டதா, இது ஏன் முன்னோர்கள் இந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தாங்க, அதை ஆராயும் பொழுது அதுல ஒரு விஷயம் இருக்கு. அதே போல காலபுருஷனுக்கு மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு அதிபதியான சனி பகவான் மகரத்தை காட்டிலும் கும்பத்திற்கு பாதகம் ஸ்தானமான துலா ராசியில் ஏன் உச்சமடைகிறார்? இந்த ரெண்டு விதிவிலக்கையும் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நாம குருவையும் சனியும் வச்சு ஒருவருடைய ஜாதகத்தில் பலாபலன் சொல்லலாம். இதே மாற்றாக எடுக்கணும் அப்படின்னா பெண் ஜாதகமா இருந்தால் சுக்கிரனுக்கு வச்சு எடுத்துக்கலாம். சரி, அப்போ குருவுக்கு முதல்ல வந்துருவோம். தனுசு ராசிக்கு கால புருஷனுக்கு நான்காம் வீட்டில் குரு என்பவர் உச்சம், சந்திரன் வீட்டில் குரு என்பவர் உச்சம், செவ்வாய் என்பது நீச்சம். அப்போ நாலாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு பெண் சுக்கிரனாக இருந்து தாய்மை அடைந்தால் அவரை சந்திரன் சொல்லுவோம். அந்த இடத்தில் தன்னுடைய கணவராக குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய வலிமை இழந்துருவார். எப்போ ஒரு பெண் தாயாக மாறிய பெண் தன்னுடைய குழந்தைங்கிற குருவிற்கு மட்டுமே முதல் துவம் கொடுப்பார். அதை வரை இருந்த கணவர் அப்படிங்கிறது அந்த இடத்தில் பலம் இல்லாமல் நீச்சம் அடைஞ்சிருவார்.
இதுதான் காலபுருஷ தத்துவம். ஸோ செவ்வாய் ஏன் நீச்சம் அடைகிறார்? சுக்கிரனாக இருந்த பெண் தாயாக மாறும் பொழுது அந்த இடத்துக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் குரு அப்படிங்கிறதுக்கு தான் கொடுக்கிறார். இது மட்டும்தானா அப்படின்னா இல்ல, எந்த பாவத்துல நீச்சம் அடைகிறார் அல்லது உச்சம் அடைகிறாருங்கிறதும் எடுக்கணும். அப்போ உச்சம் அடைகிறது அப்படிங்கிறது கடக ராசியில் ஐந்தாம் பா பாகையில உச்சமடைகிறார். அஞ்சாம் பாவகை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய நட்சத்திரம். காலபுருஷ தத்துவத்திற்கு மகரம் மற்றும் கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானின் வீடு. இந்த மகரம் கும்பத்திற்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு சம்பவம், மயானம், இறப்பு, இறந்தது, ஊருக்கு ஒதுக்குப்புறம், இந்த இடங்கள்லாம் தான் சனி பகவானின் ஆதிக்கம். சரி, ரைட். இவர் எங்க உச்சமடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகங்கிற சந்திரன் வீட்டுல உச்சமடைகிறார். கடகங்கிறது யாரு? ஒருவருடைய மனதை குறிக்கக்கூடியவர், மனத ஆற்றலையும் மனதிற்கு தேவையான விஷயத்தையும் குறிக்கக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். ஏன் இந்த இடத்துல குரு உச்சமடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவர் ஒருவர் சந்திரன் அப்படிங்கிற மனம், இச்சை, காமம் இதன் நிலைகளை எல்லாம் தாண்டி சவம் என்கின்ற ஜீவாத்மாவிலிருந்து பேராத்மாவை சந்திக்கும் பொழுதுதான் ஒரு நபர் குருவாக மாற முடியும். குரு என்பவர் கடவுளுக்கு நிகரானவர், தனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்பவர் குருவாக கருதப்படுவார். இதன் அடிப்படையிலேயே காலபுருஷ தத்துவத்திற்கு நாலாம் இடத்தில் தனுசிற்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா எட்டாம் இடத்தில் உச்சம் அடைகிறதுங்கிறது இந்த கான்செப்ட் தான். ஓகேங்களா? மனம் அப்படிங்கிறத அழிஞ்சு மனம் மற்றும் உடல் அப்படிங்கிறது பிரேத நிலைக்கு சமன்படுத்திட்டா ஒருவர் இந்த சித்தத்தை தெளிவடைந்து ஜீவாத்மாவிலிருந்து பரமாத்மாவை அடைஞ்சிடலாம். இதுதான் குரு ஏன் எட்டாம் பாவத்தில் உச்சம் அடைவது சிறப்பு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு சொல்லி வச்சிருக்காங்க. சரி, ரைட். இதே சனி பகவான் தன்னோட பாதக ஸ்தானத்தில் ஏன் உச்சம் அடைகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். சனி பகவான் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லக்கூடியது கலத்திர ஸ்தானம் சொல்லுவோம். கலத்திரம் அப்படிங்கிறது ஹாஃப் ஆஃப், முதல் பாதி பின் பாதி அப்படிங்கிறத சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில். ஒன்னாவதுல இருந்து ஆறாம் பாவம் அப்படிங்கிறது முதல் ஹாஃப் முப்பதுன்னு எடுத்துக்கங்க, அடுத்தது ஒரு முப்பதுன்னு எடுத்துக்கங்க. அப்போ தன்னுடைய நிலையில் காலபுருஷ தத்துவத்தில் சனி பகவான் என்பது ஃபர்ஸ்ட்லயே வீக் ஆயிடுறார், பலம் இழந்துடுறார். ஆனால் நேர் எதிராக ஏழாம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் உச்சமடைகிறார். எங்க உச்சமடைகிறாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுங்கிற வீட்டுல இருபதாவது பாகையில ராகுவோட நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். ரைட்டுங்களா? ராகுவும் சனியும் இயற்கை நண்பர்கள், ரெண்டு பேர்த்தையுமே கரும்பாம்புன்னு சொல்லுவாங்க. செவ்வாயையும் கேதுவையும் செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. இவர்களுடைய குணாதிசயம் கிட்டத்தட்ட ஒத்துதான் போகும். அப்போ சொந்த வீடு இல்லாத இந்த ராகுவும் கேதுக்கும் எப்படி பாரம்பரிய முறையில் கும்பத்தை வீடாக கொடுத்தார்களோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் ராகுவும் பிரேதத்திற்கு சமமானவர்கள், மயானத்திற்கு சமமானவர்கள். இதெல்லாம் நார்மல். அப்போ ஒருவர் பிற்பாதியில் செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்ற இடத்துல உச்சமடைகிறார் அப்படின்னா சனி பகவான் சுக்கிரன் வீட்டில் ராகுவின் நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். அப்போ ஒருவர் சின்னதிலிருந்து கஷ்டப்பட்டுட்டு வராரு அப்படிங்கிறவர் ஏன் அப்படின்னா இந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் பாவத்துல நீச்சம் அடைஞ்சிடறாரு. அதுக்கு அடுத்து முடிஞ்சு அடுத்த சர்க்கிள் சுத்துறது அப்படிங்கிறத ஏழாம் பாவம். எல்லா பாவத்திற்கும் நேர் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய விஷயம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது மாற்றை குறிக்கும். அப்போ ஒருவர் ராகுங்கிற நட்சத்திரத்தில் சுக்கிரனுங்கிற பணம் வந்ததுக்கு பிறகும் தன்னுடைய முதல் ஆறு பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய முற்பகுதியில் நடந்த தான் இருந்த நிலைமையை என்னன்னு தெரிஞ்சு அப்படியே வாழ்ந்தாரு, அதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய கர்ம பயனை தொடங்கினார் அப்படின்னால் அவர் வாழ்க்கையில் மென்மேலுவார். அதே புது பணக்காரன் பணம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஆடுறானோ அதன் அடிப்படையில் ஒருத்தன் போனான் அப்படின்னால் அவனை இந்த ராகு சனி அப்படிங்கிறவர் அதே இடத்துல கொண்டு போய் விட்டுரும். இதன் அடிப்படையில் தான் ஒருவன் தன் நிலையை மாறக்கூடாது, தான் வந்த வழியை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலபுருஷ தத்துவத்திற்கு பாதகஸ்தானத்தில் உச்சம் பெறுவதை கொடுத்துருக்காங்க. உனக்கு ஒரு லைஃப் கொடுக்குறோம், அதுல நீ ஒழுக்கமா இருந்தீன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வரலாம். இல்ல வந்த வழியை மறந்துட்டு அடுத்தது நான் புது பணக்காரன் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை எடுத்துட்டு போனால் அவன் பாதகஸ்தானம் என்ன செய்யுமோ அந்த பாதகத்திற்கு உண்டான பலாபலன் அனுபவிப்பார். இதன் அடிப்படையிலேயே குருவும் சனியும் ஏன் மறைவிடத்திலும் பாதகஸ்தானத்திலும் உச்சமடைகிறார் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இது எல்லோரும் எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா நான் மாதவனையா அப்பப்போ ஒரு கேள்விகள் கேட்பார் என்கிட்ட அடிக்கடி, இந்த மாதிரி விஷயம் இருக்கு, இதுக்கு என்ன சொல்லலாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்பார். இதற்கு சம்பந்தமாக தான் போன வாரத்தில் இன்னொரு கேள்வி கேட்டார். நம்மளை சரி குருநாதர் தான் கேள்வி கேட்கறது இல்ல, குருஸ்தானத்திலிருந்து மாதவனையா கேள்வி கேட்கிறார் அப்படின்ட்டு தான் நம்மளையே வளர்க்கிறார் அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றையும் வளர்த்திக்குவேன். கேட்பாரு, எல்லா ஜோதிடர்களும் நாலாம் இடத்து திசையை நடத்தும் போது வீடு கட்டலாம்னு சொல்றாங்க, இது எப்படி க சொல்லலாம், இது எந்த விதத்துல கரெக்ட் அப்படின்னாரு. நானும் ஸ்ரீதர் சார்ல இந்த விஷயத்தை பேசிட்டு இருப்போம். கால புருஷனுக்கு நாலு என்பது கடகம் சந்திரன், அல்லது ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது அவருடைய தாய், மனை, வீடு, வாகனம், சுகம் இந்த ஸ்தானத்தெல்லாம் குறிக்கும். ஸோ காலபுருஷத்திற்கு நாலாம் பாவமான சந்திரனுடைய திசையோ புத்தியோ நடந்தாலும் அல்லது ஒருவருடைய லக்ன பாவத்திற்கு நாலாம் பாவமோ, நாலாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ, நாலாம் பாவத்து கிரகம் அதிபதி இல்ல நாலாம் பாவத்தின் அதிபதி வேற எங்க நின்று திசை நடத்தினாலோ ஒருவர் வீடு கட்டவே சொல்லக்கூடாது. நாம எல்லோருமே தவறா சொல்லிட்டு இருக்கிறோம். நாலுன்னா வீடு தானே, வாகனம் தானே, மனை தானே, அப்ப அவன் வீடு கட்டலாம்ல அப்படிங்கிற விஷயத்தை சொல்றோம். ஆனால் அந்த நாலாம் பாவத்துக்கு திரிகோணமான நாலாம் இடத்துல இருந்து நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் பாவம் இயங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு அடுத்தது திரிகோணமா எடுத்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அப்போ எவர் ஒருவர் நாலாம் பாவத்துல திசையோ புத்தியோ அல்லது நாலாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகமோ வழி நடத்தினாலும் சரி, இல்ல கால புருஷனுக்கு நாலாம் பாவமான சந்திரன் இவங்க வழி நடத்தினாலும் எக்காரணத்தை கொண்டும் ஜோதிடர்கள் அவரை வீடு கட்டுன்னு சொல்லக்கூடாது. எவனெல்லாம் வீடு கட்டி அந்த வீட்டுல வாழ முடியாம ஜப்திக்கு போதோ, நாலு இயங்கும் போது எட்டு இயங்கிரும் சார். அப்ப எப்பதான் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நான் வலியுறுத்துறது ஆறாம் பாவத்தை தான் வலியுறுத்துவேன். எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் பாவம்ல அது நோய் எதிரி கடனை கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் ஆறாம் பாவத்தில் ஒருவர் வீடு மனையை கற்றார் அப்படின்னால், ஆறாம் பாவத்தில் கடன் வாங்கி கற்றார் அப்படின்னால் அதற்கு பதினொன்னாம் பாவங்கிற சேவிங்ஸ்ல அந்த வீடு அப்படிங்கிறது டெபாசிட்டா சேவிங்ஸ் ஆயிரும். ரைட்டுங்களா? சோ வீடு வாகனம் மனை இது அப்படின்னா தயவு செய்து நாலாம் பாவம் அல்லது நாலாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் இயக்குது அப்படின்னால் அந்த காலகட்டத்தில் ஜோதிடர்கள் எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு அறிவுரையை படுத்தக்கூடாது. நாலு இயங்கும் பொழுது எட்டும் இயங்கும், பனிரெண்டும் இயங்கும், திரிகோணம் முதல் நிலையா இயங்கும். எட்டு இயங்குச்சுன்னா ஊரை விட்டே வெளியில் தாட்டி விட்டுரும், பன்னெண்டு இயங்குச்சுன்னா ஆளே இல்லாம முடிச்சிடறதெல்லாம் இருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு விஷயம் ஏன் காலபுருஷ தத்துவத்தையும் இதற்கு முன்னால் ஒன்றோடு ஒன்று இணைத்து சொன்னார்கள் அப்படிங்கிற பலாபலன்களை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சீங்களா இதனுடைய விஷயம் புரியும். சரிங்களா? இதுல எதுவும் டவுட் இல்லைங்களா? மாதவன் ஐயா என்னங்க ஐயா ஸ்பா அந்த ஸ்பாட்டு கேள்வி கேட்பாரு. நன்றி நன்றிங்க ஐயா. ஸோ இது மட்டும்தானா அப்படின்னா இது மட்டும் இல்லை, காலபுருஷ தத்துவத்தை நாம எடுக்கிறதே இல்லை சார். அந்த இடத்தில் ஜோதிடர்களாகிய நாம தோத்து போயிடுறோம். ஏன் தொழில்னா சனி பகவானை பாருன்னு சொல்லி வச்சாங்க? ஏன் அம்மா அப்படின்னா நாலாம் பாவம், அதாவது சந்திரனுங்கிற கிரகத்தை பார்க்க சொன்னாங்க. தந்தை அப்படின்னா சூரியனை ஏன் பார்க்க சொன்னாங்க? இப்படிங்கிற விஷயத்துல எடுக்கணும். நம்ம தந்தை ஸ்தானம் அப்படின்னா ஒன்பதாம் பாவத்துக்கே ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரிஜினலா தந்தைங்கிறது அஞ்சு தான் ஜோதிட சாஸ்திரத்துல. ஆனா நம்ம எல்லாரும் ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஒன்பது அப்படிங்கிறது உங்க தந்தை தான். நீங்க தந்தை வழியாக வந்தவர்களை தவிர்த்து உங்கள் தந்தையின் கர்ம பதிவை எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் அல்ல, உங்களுடைய தாத்தாவின் பதிவை எடுத்துக்கொண்டு வந்தவர்கள். இதுதான் அஞ்சு. இது காலபுருஷ தத்துவத்தில் ஏன் சூரியனை கொண்டாந்து தந்தைங்கிற கிரகத்திற்கு காரணமாக கொடுத்தாங்க அப்படிங்கிற சூட்சமத்தை நம்ம எடுக்கிறது இல்லை. நன்றிங்கய்யா. அதே போல நாலாம் பாவத்திற்கு தாயை கொடுத்துட்டாங்க, அது எந்த விதத்திலும் மாறுதல் இல்லை. ஏன் இந்த குழந்தைக்கு மறுபடியும் அஞ்சை கொடுத்தாங்க அப்படின்னா, அஞ்சாம் பாவத்தை கொடுத்தாங்கன்னா அதுவும் இந்த காலபுருஷ தத்துவத்தில் சூரியனை குறிக்கும். இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் கல்யாணம் ஆகும்போது செவ்வாயாக இருப்பேன். என் கல்யாணம் ஆனது போது என் மனைவிக்கு நான் செவ்வாய், அப்பையும் என்னோட தந்தைக்கு நான் குருவாகத்தான் இருப்பேன் மகன்கிற ஸ்தானத்துல. இதை எனக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு நான் சூரியனாக மாறுவேன், எனக்கு மகன் வந்த பிறகு அவன் எனக்கு குருவாக மாறுவான். அப்போ மறுபடியும் எனக்கு ஒன்பது இயங்க ஆரம்பிக்கும் பொழுது என்னோட அஞ்சும் இயங்கும். என்னோட அஞ்சு இயங்குது அப்படின்னா என்னுடைய தந்தையின் கர்மாவும் இயங்கும். இதன் அடிப்படையில தான் கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இன்றியமையாததா வச்சிருக்காங்க சார். சரிங்களா? ஸோ ஜோதிடர்களாகிய நீங்கள் பாவக பலன் மட்டும் இல்லாமல் காலபுருஷ தத்துவம், காலபுருஷத்துக்கு அதிபதியான கிரகங்களை ஏன் ஒரு பலாபலனோடு இணைத்து பலாபலன் எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்தீங்க அப்படின்னா எந்த விதத்திலும் நாம அந்த இடத்துல ஒரு தோல்வியை பார்க்க முடியாது. இதே போல கோச்சார கிரகங்கள் நகர்வை நாம சேர்த்துறதே இல்லை சார். எல்லாம் பாவம். இப்போ ஒருத்தருக்கு ஏழாம் பாவம் நடக்குது அப்படின்னா அந்த ஏழாம் பாவத்துக்கு உண்டான பலாபலன் மட்டும்தான் எடுக்கிறோம். அந்த ஏழாம் பாவத்து அதிபதி எங்கே இருக்கிறார், அந்த ஏழாம் பாவ அதிபதி கோச்சார கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுது, இதை மட்டும் வச்சா பலாபலன் எடுக்கலாம் சார். எங்க குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் சிம்பிளா பாம்பை பிடித்து பலன் சொல்லும் பார். ராகு கேது எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, யாரை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க தான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இப்ப பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறவங்க. அதை மட்டும் எடுத்து வந்தவர்களுக்கு பலாபலன் சொன்னாலே நாம எண்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் அந்த ஜாதகருடைய நிலையை எடுத்துடலாம். ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். வந்தனையும் இந்த லக்னம், இந்த லக்னாதிபதி இங்க இருக்கிறார், லக்னாதிபதியே எட்டுக்கு போயிட்டார், நீ அவ்வளவுதாப்பா அப்படிம்போம். ஆனா அவன் நல்லா இருப்பான். ஏன்னா அவன் பிறந்த இடத்துல இருந்தா தான் நல்லா இருக்க மாட்டான். அவன் இன்னைக்கு ஐடிலேயோ பெங்களூரோ சென்னையோ டெல்லியோ இல்லை வெளிநாடோ போயிடுறான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய அந்த பாவம் மாறிடுது. ஆனால் இந்த கோச்சார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒன்றை ஒன்றை வருட காலங்கள், ஜாம கிரகத்தில் எப்படி ஒன்றரை மணி நேரம் ஒரு ஜாமம் சொல்றோமோ அதுபோல் ஒன்றை ஒன்றை வருட காலங்கள் அவர்களுடைய பயணத்தை செய்வார்கள்.
ராகுவும் கேதுவும் உங்களுடைய கர்ம வினைகளை கொண்டாந்து ஒவ்வொரு ரவுண்டிலும் உங்களுக்கு காலகட்டத்தில் நீங்கள் செய்த கர்ம வினைக்கு பலன்களை கொடுப்பார்கள். அப்போ ஜாதகம் பார்க்க வரும் நபருக்கு கோச்சார ராகு கேது எங்க இருக்கிறார், அந்த கோச்சார ராகு கேதுக்கு அந்த ஜாதக கட்டத்தில் உங்களை வந்திருக்க வாடிக்கையாளருடைய ஜாதக கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டாம் இடத்தில் இருக்கிறதோ அது மட்டும்தான் அவர்கள் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பார். ரைட்டுங்களா? இதை எடுக்க தவறும் போதுதான் பல இடத்தில் ஜோதிடர்கள் தங்களுடைய பலாபலனை மாத்தி சொல்றாங்க. அதே போல பல பேர் பல வீடியோக்களையும் பார்த்துட்டோம், பல ஜோதிடர்கள் சொல்லியும் கேட்டோம். ராகு கேதுக்கு ஏழாம் இடம், மூணாம் இடம், பதினொன்னாம் இடம் இயங்குங்கிறாங்க. எனக்கு எந்த விதத்திலும் அது ஒத்து போகக்கூடிய கருத்தாவே இல்லை. ஏன்னா ராகுவும் கேதுவும் அப்படிங்கிறது ஏன் தனிச்சு பிரிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையே எடுக்கிறது இல்லை. இந்த ராகு அப்படிங்கிறது தலை மட்டும் இருக்கிறவர், உடல் இல்லாதவர். கேதுங்கிறவர் உடல் மட்டும் இருக்கிறவர், தலை இல்லாதவர். யாருகிட்ட எது இல்லையோ அதை தேடிதான் அலைவார்கள். ராகுக்கு கண், காது, மூக்கு, வாய், அறிவு அப்படிங்கிற ஐம்புலனும் இருக்கு. சோ அவர் ஞானகாரகன். ஆனா ஞானத்தை தேடுறதில்ல, தங்கிட்ட இல்லாத உடம்புக்கு தேவையான போகம் அப்படிங்கிறது தான் தேடி சுத்துறார். இந்த இடத்துல ராகு ஞானகாரகனாக இருந்தாலும் போகனாக மாறிடுறார். அதே கேதுவிற்கு பூதகர உடல் இருக்குது, தலை அப்படிங்கிற சிரஸ் இல்லாம போயிடுது. அந்த சிரசுல இருக்க வேண்டிய அறிவையும் ஞானத்தை தேடியும் சுத்துறார். இருக்கிற உடம்புக்கு தேவையான லௌகீக வாழ்க்கையை தேடுவதில்லை. இதனாலேயே இவர் போகனாக இருந்தாலும் ஞானகாரனாக மாறுறார். அப்போ ராகு அப்படிங்கிறவர் எல்லாத்தையும் தேடி சுத்துறவர். அப்போ அவருடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தை இணைக்கும் பொழுது ராகு இயங்குச்சு அப்படின்னால் லௌகீக வாழ்க்கை சம்பந்தப்பட்டு அவர் பாதிப்புள்ளா உள்ளாகி இருப்பார். இதே கேதுவிடம் அந்த ஒரு ஜாதகம் அல்லது அந்த ஜாதகத்தில் உள்ள கிரகம் மாட்டியிருக்கு அப்படின்னால் அவர் எந்த இடத்திலும் விடுபட முடியாமல் கட்டுண்ட நிலைமையில் இருப்பார். பாம்பில் இரண்டு வகை உண்டு சார். தன்னுடைய வாயில் உள்ள பல்லின் மூலயமாக விஷத்தை இறக்கி தன்னுடைய இரையை சாகடிச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது ராகு. ஒரு இரையை பிடித்து தனது உடலால் சுற்றி வளைத்து அதனுடைய மூச்சை நிறுத்தி அதற்கப்புறம் உணவு கொள்வது அப்படிங்கிறது இன்னொரு வகை பாம்பு. ரைட்டுங்களா? இதுல முதல்ல சொன்னது ராகு, ரெண்டாவது சொன்னது கேது. ராகுகிட்ட கூட கடி வாங்கிட்டு போய் தப்பிச்சு ஆஸ்பத்திரியில போய் பொழைச்சிடலாம். கேதுகிட்ட உள்ள மாட்டணும் அப்படின்னா எலும்புலேருந்து எல்லாம் மாட்டி கம்பல்சரி அவர் அந்த பலாபலனை அனுபவிச்சே தீரணும். சரி, இதுக்கு வேற ஏதாவது வழிவகை இருக்கு அப்படின்னா இருக்கு. இந்த ராகு அப்படிங்கிறவர் கோச்சார கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு வரும் வாடிக்கையாளரிடம் நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்னாம் இடத்தில் ராகுவின் நட்சத்திரம் இருக்கும். காலபுருஷனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் கேதுவினுடைய நட்சத்திரம் இருக்கும். இவர்களுக்கு சொந்தமா வீடு கிடையாது. அப்போ நட்சத்திரம் உள்ள பாவத்தை இவர்கள் வீடாக எடுத்துக்கொள்வார்கள். அப்போ ஒருவர் ராகுவால பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் நம்மளுடைய காது கழுத்து பகுதி என்பது ராகுவிற்கு உண்டான இடம், இடுப்பு கால் பகுதி அப்படிங்கிறது ராகுவின் இடம். கேது அப்படிங்கிறது தலைமுடி, வயிறு தொப்புள், பிறப்புறுப்பு இதெல்லாம் குறிக்கக்கூடிய கேது. அப்போ இதுல பிரதானமா குறிக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கோச்சாரத்தில் ராகு ஒருவரை ஆட்கொள்ளும் பொழுது அல்லது ஒரு பாவத்தில் ஒன்று அஞ்சு இப்ப லக்ன பாவத்திற்கோ இல்ல அஞ்சாம் பாவத்திற்கோ ஒன்பதாம் பாவத்திற்கோ தொடர்பு பெறார் அப்படின்னா அவரை கண்டிப்பாக காதை குத்த சொல்லுங்கள். ஒரு கிரகம் ஒருவருக்கு செய்ய வேண்டியது நினைச்சிச்சுன்னா செஞ்சிரும். அந்த கிரகம் அவருக்கு அந்த விஷத்தை ஏத்தி ஆகணும், இல்ல அவர் உடம்பில் ஓட்டையை போட்டு அந்த ராகு அப்படிங்கிறது அந்த கோச்சாரத்தில் பலாபலன் கொடுக்கணும். அப்போ அந்த ராகுவினுடைய காரகத்துவமான மூணாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய காது இருக்கக்கூடிய பகுதி, அங்கெல்லாம் அவருடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது காலபுருஷ தத்துவத்தில். அப்ப ராகு கோச்சாரத்தில் ஒருவருக்கு லக்னத்திற்கோ அஞ்சு ஒன்பதுல செல்லும் பொழுது அவர்கள் காதை ஓட்டை போட்டு ஒரு சின்ன ஸ்டட்டு, பிளாஸ்டிக்கா இருக்கட்டும் அல்லது தங்கமா இருக்கட்டும், அது அவர்களுடைய நிலைமையை பொறுத்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னா ராகு தான் செய்யற வேலையை இவரே முன்வந்து செய்யும் பொழுது ராகுவினால் கோச்சாரத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. அதே போல் கேது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிக்கணும். ஏன் அப்படின்னா கேது அப்படிங்கிறது எல்லாத்தையும் முடிச்சு ஒருவருக்கு பயணத்தை முடித்து வழி அனுப்பக்கூடியவர். அப்போ எப்போ ஒருவர் மொட்டை அடிப்பாங்க அப்படின்னா அவர் ஒரு ஈமச்சடங்கோ ஒரு பெரிய காரியமோ நடந்தால் மட்டுமே அவர் அடைப்பார். இது கேது செய்யக்கூடிய பலாபலன். அப்போ நடத்த வேணும் அப்படிங்கிறது அந்த கிரகத்தினுடைய பலன். ஒருவர் மொட்டை அடிச்சே தீரணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்து வைப்பார்கள். அதற்கு முன்பாக இவரே தன் அங்கத்தை அழகீனம் படுத்திக்கிட்டாரு. மொட்டை அடிச்சுட்டா எப்படி இருக்கும், பார்க்கறதுக்கு ஒன்றும் பெருசா ஈர்ப்பு இருக்காது, முகலட்சணம் மாறும். கேதுவனுடைய நிலைமை அதுதான். ராகு அப்படிங்கிறது தன்னை அழகுபடுத்தி பிரம்மாண்டப்படுத்தி தன்னை விஸ்வரூபப்படுத்துவது ராகு. தன்னை சாமானியனுடைய ஏழ்மையாகவும் ஒரு என்ன சொல்றது சன்னியாசி சித்தர்கள் சொல்றோம் இல்லைங்களா, உணவு உடைக்கு இருப்பிடத்துக்காக அவர்கள் இருக்க மாட்டார்கள், சித்தத்தை தேடியே ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா நாமெல்லாம் அவங்கள பைத்தியக்காரம்போம், ஒரிஜினல் நாம தான் பைத்தியக்காரங்க. அவங்க தெளிஞ்சங்காட்டி அவங்க சித்தராயிட்டாங்க. அதுதான் கேது. சரிங்களா? ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை கொண்டாந்து நம்மளுக்கு பலாபலன் பார்க்கும் பொழுது கோச்சார ராகு கேதுவும் எங்கே செல்கிறார்களோ அவர்களுக்கு ஒன்னு ஐந்து ஒன்பதில் அவருடைய ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம் போதும், ஸ்புடம் தெரிஞ்சால் கூட போதும், இதை வைத்து ஒருவருக்கு பலாபலன் அருமையா சொல்லிட முடியும்.
சரிங்களா? நன்றி.
ஐயா மிகவும் நல்லா பேச.